Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, முடக்கத்தான் கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, முக்கியமாக அது வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, அதில் இருக்க மருத்துவ குணங்களை பற்றியும் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம சேனலை எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோவும் உடனே கிடைக்கும், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முடக்கத்தான் கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த முடக்கத்தான் கீரை வாத நோய்களுக்கு நல்ல தீர்வாக இருக்குது. இந்த முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா வாத நோய்களை வந்து போக்குறதுக்கு ஒரு நல்ல தீர்வாக வந்து இந்த கீரை வந்து நமக்கு உதவியாக இருக்குது. முடக்கத்தான் கீரையில் வைட்டமின்களும் தாது உப்புக்களும் நிறைந்துள்ளது. இந்த கீரையில் பார்த்திங்கன்னா வைட்டமின்களும் தாது உப்புக்களும் நிறையவே நிறைஞ்சிருக்கு. இதை உணவில் தொடர்ந்து சேர்ப்பதால் மலச்சிக்கல், மூல நோய்கள், கரப்பான், கிரந்தி, பாதவாதம் நோய்கள் குணமாக உதவும். இதை வந்து நம்ம உணவில் வந்து தொடர்ந்து சேர்க்கறதுனால நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை, மூல நோய்கள், கரப்பான், கிரந்தி, பாதவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்குமே நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முடக்கத்தான் கீரை தோல் நோய்களுக்கு சிறந்த நிவாரணியாக உள்ளது. இந்த கீரை பார்த்திங்கன்னா தோல் நோய்க்கு ஒரு சிறந்த நிவாரணியாக வந்து இருக்குது. இந்த கீரையை அதிகம் சேர்த்து கொண்டால் உடம்பில் வாதத்தன்மை கட்டுப்பட்டு மூட்டு வலியை போக்க உதவுகிறது. இந்த கீரையை நம்ம வந்து அதிகமாக உணவில் வந்து சேர்த்துக்கிறனால நம்ம உடம்புல வந்து வாதத்தன்மை வந்து கட்டுப்படுத்தி நம்ம மூ மூட்டு வலியை வந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முடக்கத்தான் கீரையை துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு மற்றும் வேறு பருப்புகளுடன் இந்த கீரையை சேர்த்து கூட்டு வைத்து சாப்பிடலாம். இந்த பருப்பை பார்த்திங்கன்னா நம்ம இந்த கீரையை வச்சு நம்ம இந்த துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, மற்ற எந்த பருப்பு கூடயும் சேர்த்து வந்து நம்ம இதை வந்து ஒரு கீரையை வந்து கடையல் மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம், கூட்டு மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாம். முடக்கத்தான் கீரை சமீப வருடங்களாக மூட்டு வலிக்கு உதவும் மூலிகை மூலிகையாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாகவே மூட்டு வலிக்கு உதவுற மூலிகையாக வந்து பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு வருது. தோல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலுக்கு பல சத்துக்களை தருகிறது. நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து நம்ம உடலுக்கு வந்து ஏகப்பட்ட சத்துக்களை வந்து இந்த கீரை வந்து நமக்கு தருது. ஜலதோஷத்தை போக்க உதவுகிறது. நமக்கு ஜலதோஷம் இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முடக்கத்தான் இலை மற்றும் வேர் இரண்டிலும் ஏராளமான மருத்துவ பயன்கள் உள்ளது. இந்த முடக்கத்தான் இலை மட்டும் இல்லாமல் அதில் அதில் இருக்க வேர்லையுமே நமக்கு ஏராளமான மருத்துவ குணங்கள் வந்து கிடைக்கிது. கிராமங்களில் வேலி ஓரங்களில் கொடி போன்று படர்ந்து வரும் தாவரம் தான் இந்த முடக்கத்தான் கீரை. இந்த கீரை பார்த்திங்கன்னா கிராமத்துலலாம் வேலி ஓரத்தில் கொடி மாதிரி படர்ந்து வளரும். இதில் எண்ணற்ற மருத்துவ பலன்கள் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு எக்கச்சக்கமான மருத்துவ பயன்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. அற்புதமான ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துக்களும் நிறையவே நிறைஞ்சிருக்கு.
மூல நோயை விரைவில் குணமாக்க உதவுகிறது. நமக்கு மூல நோய் இருந்துச்சுன்னா அதை விரைவிலேயே குணமாக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முடக்கத்தான் கீரையை தோசை மாவில் சேர்த்து அரைத்து தோசை செய்தும் சாப்பிடலாம். இந்த முடக்கத்தான் கீரையை வந்து நம்ம தோசை மாவில் சேர்த்து முடக்கத்தான் தோசை அப்படின்னு செஞ்சு கூட சாப்பிடலாம். வாயு தொல்லை, மலச்சிக்கல், மாதவிலக்கு, தலையில் முடி உதிர்தல் பிரச்சனையை போக்க உதவுகிறது. நமக்கு வாயு தொல்லை பிரச்சனை இருந்துச்சுன்னா, மலச்சிக்கல் பிரச்சனை, ம மாதவிலக்கு, தலையில் முடி உதிர்தல் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை போக்குறது கூட நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முடி மற்றும் தோலுக்கு நிறைய நன்மைகளை தருகிறது. நமக்கு முடிக்கும் தோலுக்கும் நிறைய நன்மைகளை வந்து இந்த முடக்கத்தான் கீரை வந்து நமக்கு தருது. மழை காலங்களில் மட்டுமே இந்த கீரை கிடைக்கும். இந்த கீரை பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் தான் அதிகமாக கிடைக்கும். மேலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் வைட்டமின்களும் தாது உப்புக்களும் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டும் வைட்டமின்களும் தாது உப்புகளும் நிறைஞ்சிருக்கு. முடக்கத்தான் கீரையை கொண்டு சூப், தோசை, சட்னி, துவையல் உள்ளிட்ட உணவு வகைகளை தயார் செய்து சாப்பிடலாம். இந்த முடக்கத்தான் கீரையை வச்சு நம்ம தோசை செய்யலாம், சூப் செய்யலாம், சட்னி செய்யலாம், துவையல் செய்யலாம். இந்த மாதிரி உணவு உணவுகளை வந்து நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இருமலை போக்கக்கூடிய மருந்தாக உள்ளது. இது பார்த்திங்கன்னா இருமலை போக்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குது. ஒரு நல்ல மருந்தாக கூட இருக்குது இருமலை போக்குறதுக்கு. முடக்கத்தான் கீரை ஒரு அரிய வகை கீரையாகும். இது பார்த்திங்கன்னா ஒரு அரிய வகை கீரையை சேர்ந்ததாகும். நமக்கு ரொம்ப நிறைய மருத்துவ பயன்களை கொடுக்கறதுனால இது வந்து ஒரு அரிய வகை கீரையாகும். முடக்கத்தான் கீரையை சூப் செய்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. இந்த முடக்கத்தான் கீரையை வந்து நம்ம சூப்பாக செஞ்சு குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. முடக்குவாதம் நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. நமக்கு முடக்குவாத நோய்களை வந்து குணப்படுத்த உதவுகிறது. அதனால தான் அதுக்கு வந்து முடக்கத்தான் கீரை அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு. முடக்கத்தான் பொடியை தொடர்ந்து ஒரு மண்டலம் இதை சாப்பிட்டு வந்தால் மூட்டுகளில் வலி குறைவதை பார்க்கலாம். இந்த முடக்கத்தான் பொடியை வந்து நம்ம தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது ஒரு மாதம் வரைக்கும் சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம மூட்டுகளில் இருக்க வலி வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அதோடு உடலில் எலும்பு மூட்டுகளில் தங்கி இருக்கும் யூரிக் அமிலத்தை கரைத்து சிறுநீராக வெளியேற்ற உதவுகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம உடலில் இருக்க எலும்பு மூட்டுகளில் தங்கியிருக்க யூரிக் அமிலத்தை வந்து கரைச்சி நமக்கு சிறுநீரகத்தில் வந்து வெளியேற்றத்துக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மூட்டுகளுக்கு நடுவில் இருக்கும் ஜெல்லின் உற்பத்தியை அதிகரித்து எலும்புகளுக்கு உறுதியாக வைக்க உதவுகிறது. நம்ம மூட்டுகளுக்கு நடுவில் இருக்க ஜெல்லின் உற்பத்தியை வந்து அதிகரித்து நம்மளோட எலும்புகளுக்கு வந்து உறுதியை கொடுக்கறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முடக்கத்தான் கீரையை பச்சையாக எடுத்து ரசமாக்கி செய்து சாதத்துடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் கை கால் குடைச்சல் தீர உதவுகிறது. இந்த முடக்கத்தான் கீரையை வந்து நம்ம பச்சையாக எடுத்து அதை வந்து ரசமாக செஞ்சு நம்ம சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுனால நமக்கு கை கால் குடைச்சல் இருந்துச்சுன்னா அதை தீர்றதுக்கு இந்த கீரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முடக்கத்தான் பொடி ரெண்டு கிராம் அளவு எடுத்து நீரில் சேர்த்து தினமும் அருந்தி வர உடல் வலி, முடக்கு நோய்கள் நீங்கும். இந்த முடக்கத்தான் பொடியை வந்து நம்ம ரெண்டு கிராம் அளவு தண்ணியில் வந்து சேர்த்து அதை வந்து கலந்துட்டு கொதிக்க வச்சுட்டு அதை வந்து நம்ம கு டெய்லியும் குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு முட உடல் வலி, முடக்கு நோய்கள் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பொடுகு தொல்லையை போக்க உதவுகிறது. நமக்கு பொடுகு தொல்லை இருந்துச்சுன்னா அதை கூட போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தழும்பு, சரும வறட்சி, பருக்கள் போன்ற தோல் வியாதிகளை குணப்படுத்த உதவுகிறது. தழும்பு, சரும வறட்சி, பருக்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுனாலும் நமக்கு அது மாதிரி முக்கியமாக தோல் வியாதிகளை குணப்படுத்துறதுக்கு இந்த முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நமக்கு வந்து உதவியாக இருக்குது.
வாரம் ஒரு முறை முடக்கத்தான் கீரையை அரைத்து தலையில் தேய்த்து ஐந்து நிமிடம் ஊறியதும் குளிக்கவும். இதுபோல் தொடர்ந்து மூன்று மாத காலம் செய்து வந்தால் எந்த காரணத்தினால் முடி கொட்டினாலும் நின்றுவிடும். நம்ம வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த முடக்கத்தான் கீரையை வந்து அரைச்சி தலையில் தேய்ச்சிட்டு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டோம். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து ஒரு மூணு மாதம் செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு எந்த காரணத்தினால முடி கட்டினாலும் அந்த பிரச்சனையெல்லாம் நிற்கிறதுக்கு இந்த முடக்கத்தான் கீரை வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அதோடு நரை விழுவதையும் தடுக்கும். நம்மளுக்கு நரை முடி இருந்துச்சுனாலும் அதை போக்குறதுக்குமே இந்த முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முடி கருகருகவன வளர உதவுகிறது. நமக்கு முடி வந்து நல்லா கருமையாக வளர்கிறதுக்கு இந்த முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் முடக்கத்தான் கீரை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. முக்கியமாக அது வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, அதில் இருக்க மருத்துவ குணங்களையும் சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நான் வந்து நம்புறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு முடக்கத்தான் கீரை வந்து பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த செடி வந்து இருக்கா இல்லையான்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கீரை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு க்ரீன் கலர் ஆட்டை வந்து தட்டி விட்டுருங்க. பார்க்கலாம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கலன்னு. ஓகே, thank you friends. நான் வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.